அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது ஒரு முறை படித்தாலே உங்க வாழ்க்கையே மாறிடும். இது வாழ்க்கையை ஏற்றம் கொடுக்கக்கூடிய முருகன் ஸ்லோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்லோகம் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கொடுத்தது. ஒவ்வொரு நாளுமே சொல்ல வேண்டிய முருக ஸ்லோகங்கள் இருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு தினமும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரணும். இதனால முருகரோட கருணைனால எல்லா நாட்களுமே நமக்கு ஏற்றம் அளிக்கக்கூடியதா இருக்கும். நம்மளுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு நம்மளோட வாழ்க்கை மென்மேலும் உயர ஆரம்பிக்கும். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வாரத்தோட 7 நாட்களுக்கும் சொல்ல 7 சின்ன சின்ன துதிகளை இயற்றியிருக்காரு. திருப்பரங்குன்றத்து முதல் வயலூர் வரையிலான 7 திருத்தலங்களை உரையும் முருகனை போற்றி பாடப்பட்ட அந்த துதிகளை பலன் அதிகமா தரக்கூடிய படைவீட்டு வார பாடல்னே போற்றப்படுது. உயர்வானவை நாங்க கொடுக்கிறோம். இதை நீங்க ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஒவ்வொரு தினமும் சொல்லிட்டு வாங்க. இதனால வாழ்க்கை மாறும். நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொரு நாளுக்கான ஒவ்வொரு பாடலையும் பார்க்கலாம்.